ஆட்சியை, கட்சியை மாவட்ட மாநில அளவிலே இன்றைக்கு வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடியது திமுக. அப்படிப்பட்ட தீய சக்தி திமுகவை முறியடிக்க வேண்டும். எனக்கு முன் பேசிய கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசினார்கள். இன்றைக்கு திமுகவுடைய நிலைமை எப்படி சிறுபான்மையினர் சமுதாயத்தை ஏமாற்றி ஓட்டுக்காக மட்டுமே கருணாநிதி காலத்திலிருந்து இன்று வரை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை அவர்கள் முன்னிறுத்தியிருக்கின்றார்கள். அதை நாம் உணர வேண்டும். இன்றைக்கு சிறுபான்மையினர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இதே பகுதியில இன்றைக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த சிறுபான்மை ஆர்வமாக இருக்கின்றார்கள். ஆம்பூர்ல பார்த்தா கிட்டத்தட்ட 500 பேர் முஸ்லிம் கட்சியில வந்து சேர்றாங்க. அதே போல வாணியம்பாடியில இன்னைக்கு எல்லாம் முஸ்லீம் வராங்க, முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இன்னைக்கு கட்சியோட இணைஞ்சு. ஏன்னா கருணாநிதி செஞ்ச துரோகம், பொய்யா பேசுறாங்க, அந்த கட்சி பொய்யா பேசுது. அந்த காலத்துல இந்த காலத்து வரலாம் அப்புறம் வந்து மகன் வந்து பேரன் எல்லாம் அப்படியே இருக்குது. அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம், அவங்களுடைய செயல்கள் எல்லாம் அவங்களுடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காக மட்டுமே மக்களை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று இன்னொருவர் எதிர்ந்து இன்றைக்கு போட்டியிட்டிருக்கின்றார். கடந்த தேர்தலில் நம்முடைய இரட்டையிலே போட்டியிட்டவர் இன்றைக்கு அவர் சொல்கிறார், வாக்கு அவர் சொன்னது, அவர் இந்த பகுதியில முஸ்லிம் சமுதாயத்தினர் இந்த நகரத்திலும் வாணியம்பாடி நகரத்தில் ஆம்பூர் நேரத்தில் கிடைக்கலாம். பிறகு அணைக்கட்டு, குடியாத்தம், அதே போன்று கேள்விக்குப்பை இதெல்லாம் லீடிங் வந்துருச்சு, நம்மளுக்கு அதிக ஓட்டு வந்துருச்சு. ஆனா நீங்க அந்த முஸ்லிம் சமுதாயம் இந்த இடத்துல குறைஞ்சி போச்சு. இன்னைக்கு எப்படி இருக்கு? இன்னைக்கு முஸ்லிம் சமுதாயம் எல்லாம் இன்னைக்கு நம்ம பக்கம் இருக்கு. அன்றைய காலகட்டம் அப்படி. ஆக அதுல வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கின்றார். இன்னைக்கு அவர் சொல்றார், இன்னைக்கு அதிமுக நான் தோத்துட்டேன்னு சொல்றார். நம்ம எல்லாம் ஓடி ஓடி வேலை செஞ்சோம், எல்லாருக்கும் எல்லா பகுதியிலும் வந்தோம். இந்த தொகுதியில் மட்டும் எத்தனை பேர் தெரியுமா? 32 அமைச்சர்கள் பணி புரிந்தார்கள் தேர்தல் பணியிலே. 32 அமைச்சர்கள், ஒரு முதலமைச்சர். எல்லா பகுதிக்கும் அமைச்சர் போட்டோம், எல்லா பகுதியும் அமைச்சர் போட்டோம். முதல்ல தேர்தல் நடந்தது. தேர்தல் நடந்து அங்கு தேர்தல் வந்து ஒத்திவைக்கப்பட்டது, பாராளுமன்ற தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது. ஒத்திவைக்க பிறகு இந்த வேட்பாளர் என்ன செஞ்சாரு? என்னால செலவு பண்ண முடியாது, நீங்க வேற யாருன்னா பாருங்க அப்படின்ட்டார். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் என்ன நடந்தது. உடனே முதலமைச்சர் அன்னைக்கு கூப்பிட்டு பேசி, என்னப்பா உன் பிரச்சனை? ஐயா என்னால செலவு பண்ண முடியாது, நான் தேர்தல், நீங்க வேற பயந்து செலவுக்கு பயந்து அப்படி ஒரு கஞ்சஸ்டர். அன்னைக்கு என்னன்னு நீ எப்படி இருந்தாலும் போட்டின்னு வந்துருச்சு, களத்துல இறங்கிட்டோம், உடனே வசதி வாய்ப்பு இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உனக்கு 7 மருத்துவக் கல்லூரியை கொடுத்துக்கிறார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு உயர்ந்த பணக்கார லிஸ்ட்ல நீ இருக்கிற.
அந்த காலகட்டத்தில் உன்னால் முடியாதுன்னு சொன்ன உடனே அன்னைக்கு ஐயா அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர்கள் பேசி, சரி நாங்கள் செலவு பண்றோம், நீ நின்று அப்படின்னு சொல்லி வந்து செலவெல்லாம் அமைச்சர்களை செலவு பண்ண சொல்லி அன்னைக்கு பெரிய ஈடுபாடோடு தேர்தல் காலத்தில் போட்டி நாம் அந்த தேர்தல் பணியாற்றினோம். ஆனால் அவர் சொல்றாரு, அண்ணா திமுக எனக்கு சதி செய்து விட்டது, முதுகில் குத்தி விட்டார்கள், நாம் எங்களுடைய தோல்விக்கு அவர்கள் காரணம்னு சொல்றார். இது எந்த விதத்துல யாரான ஒரு இடத்துல நம்ம மாறுபட்ட நம்ம செஞ்சிருப்போம், மாற்றி செஞ்சிருப்போமா? ஒரு இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருக்குமா? அவர் சொல்றார், நன்றி கெட்டவர், நன்றி இல்லாதவர், ஓடி ஓடி உழைச்சோம், கஷ்டப்பட்டோம். இன்னைக்கு அவர் மீண்டும் வந்துக்கிறார். மீண்டும் வந்து அதிமுக குறை சொல்லுகிறார். அதிமுக எப்படியா முன்னால இலக்கமா இருக்க முடியும்? இன்னைக்கு எந்த பிஜேபினால நீ தோல்வி அடைந்தா அதே பிஜேபி மீண்டும் கை கோர்த்துக்கின. எதுக்கு கை கோர்த்துக்கிற? உனக்கு சொத்தை பாதுகாத்துக்கிறதுக்கோசம் கை கோர்த்துருக்கிற. அதே பிஜேபி கை ஏன் எங்களுடைய ரெட்டலை விட்டு எதுக்கு வெளியே போன? இப்ப வந்து இந்த 3 லட்சம் ஓட்டுல உன்னை ஜெயிக்க வச்சிருக்குமா இல்லையா? கெட்டு போகணும்னு நினைச்சா கெட்டு போகணும் காலம் வருதுன்னா கெட்டு போகணும் தானே வரும், தேடி வரும். அவன் கெடுது, அவன் எண்ணங்கள் போல மாங்கல்யம்னு சொல்லுவாங்க. அதனால இன்னைக்கு எதிரணியில் இருக்கக்கூடிய அவர் இன்றைக்கு மீண்டும் தேர்தலில் போட்டியிட வருகை தர அவருடைய எண்ணங்களை பொறுத்தவரை அமைச்சராகி நான் அமைச்சராகணும். அவர் கேட்கறது என்னை போட்டு போட்டு என்னை வெற்றி பெற செய்யுங்க, நான் மத்திய அமைச்சராகணும். நீ மத்திய அமைச்சராகி போயிட்டா தொகுதி மக்களை யாரையா பார்க்கறது? நீ அமைச்சராகிறதுக்கு நீ கொடுக்குற அன்னைக்கு கொடுக்குற அந்த சில்லற காசுக்கு நாங்கெல்லாம் உனக்கு அடிமையா இருக்க சொல்றேன் 5 வருஷம். நீ அந்த காசை பணத்தை கொடுத்துட்டு நம்ம ஏமாத்தி ஓட்டை வாங்கி போய் நீ அமைச்சராகணுன்ற. ஏய், அவ்வளோ ஏமாந்தவங்களா மத்தியில் இருக்கிறவங்க பிஜேபிக்காரங்க கெட்ட கூட சேர்க்க மாட்டாங்க எல்லாரும். அது தெரிஞ்சுங்க. முதல்ல பிஜேபி இருந்தாரு, அப்புறம் ரெட்டல் இருந்தாரு, பிஜேபி இருந்தாரு, இப்போ பிஜேபிக்காரங்க இவன் நிக்க மாட்டேன்னு ஒதுங்கி போனா பிஜேபிக்காரங்க மிரட்டின உடனே சொத்தை பாதுகாத்துட்டு நின்றுக்கிறேன். முடியுமா? அன்னைக்கு கூட்டணி அதிமுக கூட்டணி இருந்த காரணம் 8000 சொற்ப ஓட்டு வித்தியாசத்தை நீ தோல்வியடைந்தால் இன்னைக்கு 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தை உன்னுடைய தோல்வி. அதிமுக 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்தை டாக்டர் பசுபதி வெற்றி பெறுவது உறுதி. அந்த அளவில் எழுச்சியாக இன்றைக்கு கழகத்துடைய தொண்டர்கள் இருக்கின்றார்.